அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது கும்பராசி. கும்பராசிக்காரர்களுடைய மிகப்பெரிய பலம் என்ன அப்படின்னா பொறுமையும் நிதானமும் தான். பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓவியம் வரைகிறது, இந்த சிற்பம் வரைகிறது, சிற்பிகள் பெரும்பாலும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி ஆட்டோமொபைல்ஸ் வச்சுக்கிறது, உதிரி பாகங்கள் தயாரிக்கிற இடத்துல இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே பெரும்பாலும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க தான் இருப்பாங்க. அதே மாதிரி எலக்ட்ரானிக் வேலையில் அதிக ஆர்வம் இருக்கிறவங்களாகவும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த கும்பராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். அதனாலேயே இவங்களுக்கு ரொம்ப உழைப்பின் மேலே ஒரு அதீத பற்று இருக்கும். அதாவது மற்றவங்களாம் உடையில ஏற்படும் கரையைத்தான் பார்ப்பாங்க, ஆனால் அழுக்கு பற்றியெல்லாம் அவங்க கவலையே பட மாட்டாங்க. உழைப்புக்கு தான் முக்கியம் கொடுப்பாங்க. அதுவும் மிகப்பெரிய பலம் என்னன்னா நம்மளுடைய கும்பராசிக்காரங்க கடுமையாக உழைக்கக்கூடியவங்க. எப்படியாவது உழைத்து முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைப்பாங்க. அப்படி கடுமையாக உழைத்து நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வந்தாலும் இவங்க மனதுக்குள்ளே மட்டும் எப்பவுமே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும், ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்களும் உங்களுடைய உறவுகள் வகையில் நிறைய கும்பராசிக்காரங்களை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் நிறைய கும்பராசிக்காரங்களை பார்த்துருப்பீங்க. நிச்சயமாக அவங்க இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இங்கே பெரும்பாலும் வந்து ஏதாவது ஒரு செயலில் சீக்கிரம் டக்குன்னுலாம் இறங்கிட மாட்டாங்க. ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலோ இல்லை வியாபாரம் செய்கிறதா இருந்தாலோ டக்குன்னுலாம் இறங்க மாட்டாங்க. ரொம்ப ஆலோசித்து ரொம்ப நாளாக அதை சொல்லிக்கிட்டே இருந்து அதுக்கப்புறம் தான் அதில் இறங்குவாங்க. அப்படி இறங்க தொடங்கிட்டாங்க அப்படின்னா எந்த சூழ்நிலையிலும் அவங்க பின்வாங்கவே மாட்டாங்க. அந்த தொழிலில் நஷ்டம் வந்துருச்சு, கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எவ்வளவு புலம்பி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் யார் என்னென்னமோ சொல்லி பார்த்தாலும் அந்த தொழிலேருந்து அவங்க பின்வாங்க மாட்டாங்க. அந்த தொழிலை கடுமையாக உழைச்சி முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக படாத பாடுபடுவாங்க. அப்படி பாடுபட்டாலும் அவங்க நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாங்க. இது வரைக்கும் நாங்களும் அப்படி தான் பாடுபட்டுட்டு இருக்கிறோம். ஏதாவது ஒரு முன்னேற்றம் வராதா, நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் தீராதா அப்படின்னு நாங்களும் படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனாலும் இன்னும் ஒரு மாற்றமும் வரலையே அப்படின்னு பார்த்தா முப்பத்தி ஒரு வயதுலேயே உங்களுடைய முன்னேற்றம் தொடங்க ஆரம்பிக்கும். நாற்பது வயதுக்கு மேலே நல்ல ஒரு வேகம் பிடிக்கும். ஐம்பது வயதுக்கெல்லாம் நீங்கள் எந்த வேலையை அடையணுமோ அந்த எல்லைக்கு நீங்கள் கண்டிப்பாக ஓரளவுக்கு வந்திருப்பீங்க. அதே மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நல்ல தொழிலில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் சின்ன நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். என்னடா வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இதையெல்லாம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பெரும்பாலும் நம்மளுடைய கும்ப ராசிக்காரங்க காவல் தெய்வங்களை வழிபட்டுட்டு வாங்க. ஐயனார், ஐயப்பன், அதே மாதிரி அர்த்தநாரீஸ்வரர், ஆஞ்சநேயர், இந்த மாதிரி காவல் தெய்வங்களை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். வாங்க, நம்மளுடைய கும்ப ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும், அடுத்த முப்பது நாட்கள் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வாங்க நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு. இந்த கும்பராசியில் பிறந்த அவிட்ட மூணு நான்கு பாதங்களும் சதய நட்சத்திரக்காரங்களும் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த கும்பராசியில் அடங்கும். இவங்களுக்கு கிரக நிலை எப்படி அமைந்திருக்குன்னா, ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும், சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்த முப்பது நாட்களும் இருக்குது. அதே மாதிரி ஜூலை ஏழாம் தேதி ஒன்று சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்திலேருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஜூலை பதினொன்றாம் தேதி அன்று செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்திலேருந்து சுகஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். ஜூலை பதினாறாம் தேதி அன்று சூரியன் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால் நம்மளுடைய கும்ப ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது? வேதனையும் சாதனையாக மாற்றிக்கொள்ளக்கூடியவங்க தான் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. அதுவும் துன்பத்தையும் இன்பமாக மாற்றம் வல்லமை தெரிந்தவங்க நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த முப்பது நாட்களுமே உங்களுக்கு நன்மை வழங்கக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு. மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலியமாக உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. உடல் உழைப்பை அதிகரிக்க செய்யும். அதனால் இந்த டைமு நீங்கள் கடுமையாக உழைக்கிறதுனால உங்களுடைய குறிக்கோளை நீங்கள் எட்ட போகிறீங்க. அதே ரொம்ப விழிப்புணர்வோடு இருப்பது ரொம்ப நல்லது. ஒரு சில இடத்துல நீங்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. வீட்டில் ஏதாவது ஒரு சுப செலவு செய்வதற்கான யோகம் இருக்குது. கையில் இருப்பு இல்லையே, கையில் ஒரு காசும் இல்லையே அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து சேரும். ஆன்மீக யாத்திரை எங்கேயாவது செல்வீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்ட்னர்கள் பிஸ்னஸ் மூலிமா இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சுமூகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பழைய பாக்கிகளெல்லாம் வசூலாகி நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு கொஞ்சம் வேகம் இல்லை அப்படின்னாலும் லாபம் குறையாது. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுல ஒரு சில தாமதம் ஏற்படும். உங்களுடைய முயற்சி இருந்துச்சுன்னா அந்த புதிய ஆர்டர்களும் கிடைக்கும். அந்த தாமதம் ஏற்படுவதற்கு உங்களுடைய எதிரிகளால் சின்ன சின்ன தாமதம் ஏற்படும். அதெல்லாம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடினமாக பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலையை விட்டு வேறு வேலைக்கு எங்கேயாவது போகலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சிலருக்கு மனதில் தோன்றலாம்.
இந்த டைமும் கொஞ்சம் கிரகநிலை அந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மனம் தளராமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வண்டி வாகனங்கள் செல்லும்போது கவனமாக செல்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வாகனங்களில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன செலவுகள் ஏற்படும். அடுத்தவர்களுடைய பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் க தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு இந்த டைமில் நல்லது. ஒரு சில தடங்கல்களும் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த டைமில் இருக்குது. எப்போ பார்த்தாலும் நாங்கள் உழைச்சிக்கிட்டு தான் மேடம் இருக்கோம், இன்னும் என்ன கூடுதலாக உழைக்கிறது அப்படின்லாம் நீங்கள் கேட்க வேணாம். ஏன்னா இந்த டைம் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உழைத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி குறைந்த மாதிரி இருக்கலாம். கணவன் மனைவியிடையே திடீர்னு சின்ன சின்ன தன் சண்டைகளும் மனஸ்தாபங்களும் ஏற்படலாம். பிள்ளைகளுடைய கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி தேவையற்றதை வாங்கி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குறதுனால கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவங்க எதையுமே வெளிக்காட்டாமல் உங்களிடம் கொஞ்சம் முன்பு இன்முறுவலாக செயல்படுவாங்க. இது உங்களுக்கு மன வேதனையை அளிக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த வருத்தம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்றதுனால நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கூடுதலாக அக்கறை செலுத்துங்க. அதே மாதிரி பெண்களுக்கு அடுத்தவர்களுடைய பொறுப்புகளை ஏற்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எதிர்பாராத செலவுகளெல்லாம் வரலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் கேளிக்கை விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இதனால் கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் செல்வதனால உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். கலைத்துறையில் இருக்கிறவங்க செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரும். அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்திடுவதற்கான வாய்ப்பு நம்மளுடைய கலைத்துறையினருக்கு நிறையவே இருக்குது. உடன் பணிபுரியும் பணியாளர்கள் மூலிமா உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. அரசியலில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுலாம் கிடைக்கும். மேலிடத்தின் மூலியமா உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பதில் கிடைக்க போகுது. மாணவர்கள் இந்த டைமில் பாடங்களை கூணு கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி விளையாட்டில் முழுவதும் கவனம் செலுத்த வேண்டாம். கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட தூர தகவல் உங்களுக்கு நல்ல தகவலாக அமையும். எதிலும் நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். கவனமாக இருங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. பணம் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. கோபத்தை இந்த டைம் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செலவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பயணங்கள் மூலியமா வீண் அலைச்சலும் உங்களுடைய காரியத்தில் ஒரு சில தாமதமும் ஏற்படும். இருந்தாலும் உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய நட்புகள் கிடைக்கிறதுனால அந்த நட்புகள் மூலிமா உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. எடுத்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். அடுத்தவர்கள் செயலுக்கு பொறுப்பேற்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அடுத்தவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில உங்களை மாட்டி விட்டுருவாங்க. கவனமாக இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரம் சுமாராக தான் இருக்குது. கடன் பிரச்சனை கட்டுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கல அப்படின்னாலும் கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. மற்றவர்களுடைய விஷயத்தில் முடிந்த அளவுக்கு தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு பகவத்கீதையை படித்து ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்கி வர உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மனதுக்குள்ளே இருந்த குழப்பமும் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். மனதில் ஒரு நிம்மதி பிறக்கும். ஏன்னா இதுனா வரையிலும் நிம்மதி அப்படிங்கிறதே இல்லாமல் இருந்திருப்பீங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்புறம் உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி கிருஷ்ண பகவானை வழிபடுறதன் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜூலை பன்னிரெண்டு பனி பதிமூணாம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி வேண்டாம்.